அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் 250 அடி போர்வெல் ஆழத்தில் இருந்து 2 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரி ஒரு 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி டு ஒட்டப்பிடாரம் ரோடு, அதாவது சீவலப்பேரி ரோடு, மணியாச்சி பக்கத்தில் அக்கநாயக்கம்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் தான் இதை அமைச்சு கொடுத்துருக்கோம். இங்கே 5.5 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல், ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும். மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் விவசாய இடத்துல பயன்படுத்துகிறோம். 7 அடி உயரம் கொண்டதான GS structure அமைச்சு அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். லைட்னிங் அரஸ்டர், எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் கம்ப்ளீட் செட்டப்பாக பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட ஸ்மார்ட் கண்ட்ரோலர் இந்த இடத்துல IP65 water proof controller தான் பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட கண்ட்ரோலர் மூலமாக மோட்டார் மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதி இருக்குது. மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதி இருக்குது. இந்த இடத்துல 2 இன்ச்சு வாட்ரு டெலிவரி கொடுத்துருக்கோம். 2.5 இன்ச்சாக கன்வெர்ட் பண்ணி இந்த தொட்டியில் கொடுக்குற மாதிரி ப்ராஜெக்ட்டு. தொட்டிக்கு அப்புறமா நேரடி பாசனமாகவே இந்த இடத்துல பாசனம் பண்ணுற வகையில் இந்த விவசாயத்தை இந்த இடத்துல பண்ணுற தேவைக்காக இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் மணியாச்சி பக்கத்தில் அக்கநாயக்கம்பட்டி அப்படின்ற கிராமத்தில் அமைச்சு கொடுத்துருக்கோம். இதுபோல் ஒரு நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய நிலத்துக்கும் அமைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.